வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. காசாவில் பாலஸ்தீனர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த பள்ளி வளாகம் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தகவல். ஈரானின் உச்சபட்ச தலைவர் கமேனியை படுகொலையிலிருந்து காப்பாற்றியதே நான் தான், ஆனால் அதற்கான நன்றி அவரிடம் இல்லை. இஸ்ரேல் தாக்குதலின் போது அவர் எங்கு பதுங்கியிருந்தார் என எனக்கு தெரியும், இருப்பினும் அவரை காப்பாற்றினேன். இதற்காக அவர் thank you Trump என கூற வேண்டிய அவசியமில்லை என ஈரான் உச்சபட்ச தலைவர் கமேனியை விமர்சித்த அதிபர் ட்ரம்ப். தமிழக அரசின் கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் வங்கிகளில் சிபில் ஸ்கோர் அடிப்படையில் பயிர்க்கடன் வழங்க வேண்டும் என்ற அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். வேளாண்மை என்பது இயற்கை சார்ந்த தொழிலாகும். விவசாயிகள் தனது நிலத்தில் பயிரிட்டு அதை அறுவடை செய்யும் வரை இயற்கை சீற்றங்கள், பருவகால மாறுபாடுகள், பயிர்களில் நோய் தாக்குதல்கள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். இதனால் அவர்களுக்கு பெரும் நஷ்டமும் ஏற்படுகிறது. அதனால்தான் தமிழக அரசு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பயிர்க்கடன் தள்ளுபடி போன்ற பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறது. மற்ற தொழில்களை போன்று விவசாய தொழில் கிடையாது. விவசாய தொழில்களில் பெரும்பாலும் குறைந்த லாபத்தையே ஒரு விவசாயியால் ஈட்ட முடியும். இப்படி இருக்கும் சூழலில் விவசாயிகளின் சிபில் ஸ்கோர் தரவுகளை அடிப்படையாக கொண்டு கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு மிக வேதனையை அளிக்கிறது. அப்படி கடன் வழங்கும் பட்சத்தில் பெரும்பாலான விவசாயிகளால் பயிர்க்கடன்களை பெற முடியாது. ஆனால் பெரும்பாலான விவசாயிகள் பயிர்க்கடன்களை பெற்றுதான் விவசாயம் செய்கிறார்கள். எனவே தமிழக அரசு தமிழக கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் வங்கிகளில் பயிர்க்கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் கட்டாயம் தேவை என்ற அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு நீலிகோணம்பாளையம் அண்ணா நகர் டேங்க் பின்பு அமைந்துள்ள பெரிய நீரோடையில் புதிதாக கான்கிரீட் ஸ்லாப் அமைக்கப்பட்டதை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். கோவை மேற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் கே எஸ் குழந்தைவேலு, ஒன்றிய செயலாளர் பெரியநாயக்கன்பாளையம் தங்கவேலு ஏற்பாட்டில் நடைபெற்றது. கூட்டத்தில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குச்சாவடி முகவர்கள் நியமிக்கும் பணிகள் மற்றும் ஆடி பதினெட்டு தீரன் சின்னமலை நிகழ்ச்சி ஏற்பாடுகள் குறித்து விளக்கமளித்தனர். மாதேஸ்வரன் மலை புலிகள் காப்பகத்தில் இறந்த ஐந்து புலிகளும் விஷம் வைத்து கொல்லப்பட்டன என உறுதியான நிலையில் கல்லைப்போட்டி கிராமத்தைச் சேர்ந்த சிவண்ணா உள்பட ஆறு பேரை வனத்துறை அதிகாரிகள் பிடித்து விசாரணை. புலிகளுக்கு அருகே இருந்த பசுவின் சடலத்தை பரிசோதித்ததில் அதன் உடலில் விஷம் கலந்திருந்ததாகவும் அது சிவண்ணாவின் பசு எனவும் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் உள்ள அம்மன் கோயில்களை தரிசனம் செய்யும் வகையில் கட்டண ஆன்மீக சுற்றுலா பயணத்திற்கு சுற்றுலாத்துறை ஏற்பாடு. சென்னை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட நகரங்களை சுற்றியுள்ள புகழ்பெற்ற அம்மன் கோயில்களை தரிசிக்க ஒரு நாள் சுற்றுலாவுக்கு ஏற்பாடு. வரும் ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை சுற்றுலா செல்ல ஏற்பாடு. மேலும் விவரங்களுக்கு H T T P colon double slash W W W dot T T D C online dot com. கர்நாடகாவில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு தற்போது அறுபதாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கன அடியிலிருந்து எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் நூற்றி பதினாறு புள்ளி எண்பத்தி ஒன்பது கன அடியாக உயர்ந்த நிலையில் நீர் இருப்பு எண்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சியாக உள்ளது. டெல்டா பாசனத்திற்காக இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. அமெரிக்காவின் தெற்கு கரோலினா மாகாணத்தில் வானத்தில் தென்பட்ட விண்கல். பூமியை நோக்கி வரும் விண்கல்லின் டாஷ்கேம் காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவல். வெளிநாட்டினர் சட்டத்தை மீறினால் கிரீன் கார்டு மற்றும் விசா ரத்து செய்யப்படும் என்று அமெரிக்கா எச்சரிக்கை. பயங்கரவாத நடவடிக்கைக்கு ஆதரவு போன்ற தீவிர குற்றங்களில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் தண்டனை நிச்சயம். ஈட்டி எறிதல் வீரர்கள் தரவரிசை பட்டியலில் மீண்டும் முதலிடத்தை பிடித்தார் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா. கிரெனடா வீரர் ஆண்டர்சன் பீட்டரை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை சுங்கச்சாவடியில் மறு உத்தரவு வரும் வரை கட்டணம் வசூலிக்க இடைக்கால தடை. மக்களின் எதிர்ப்பை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என்று கூறி தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.